சாயங்காலம் டைம் தரவாடு வீடு கேரளா எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம தரவாடு வீட்டில் இருக்கோம். ஆ கொஸ்டின்ஸ் நிறையா இருக்குது. ஆக்சுவலி இந்த வீடியோவில் அது நான் சொல்லுறேன். கேட்டிருந்தீங்க ஏன் உங்கள் மாமியார் வீட்டுக்கு போகல அப்படின்ட்டு. ஆக்சுவலி இது எங்கள் மாமியார் வீடுன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இது எங்கள் மூத்தாரோட வீடு. ஸோ இந்த அண்ணன் தம்பிங்களுக்கு கொஞ்சம் கட்ட பஞ்சாயத்து நடக்கும் இல்லையா, அதனால் அங்கே போகலை. அவ்வளோதான் விஷயம். எல்லாம் சரியாகும். சரியானதுக்கப்புறம் அங்கே போய்க்கலாம். அதனால் இப்போ இங்கே இருக்கோம். இவங்களும் எங்கள் மாமியார் தானே, சின்ன மாமியார் இல்லையா, அதனால் எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கோம். அவ்வளோதான், கொஸ்டினுக்கு பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வாங்க சாயங்காலம் டைம் வந்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். மணி ஏழாக போகுது, அஞ்சு நிமிஷம் இருக்குது. சித்தி வந்து விளக்கேற்றிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் எப்போவுமே விளக்கேற்றுற மாதிரி ஏற்றிட்டாங்க. இங்கே விளக்கு எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கும் துளசி மாடத்தில். நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் மல்லி, அது கொடின்னுவாங்கள்ல, மல்லி இதுவாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே மாற்றிட்டாங்க. லைட் போட்டாச்சு. விளக்கேற்றினாவே லைட் போட்டுருவாங்க. இன்றைக்கி சித்தி இங்கே விளக்கேற்ற மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா காற்றுல அணைஞ்சிட்ருக்கோம். நம்ம பூஜை முறை விளக்கேற்றியாச்சு. எப்போவுமே இங்கே ரெண்டு விளக்கு விள விளக்கேற்றுவாங்க. ரெண்டு வேலையுமே கீழேயும் வே விளக்கேற்றிருக்காங்களா. அப்படியே போவோம். பையனுக்கு பால் கொடுக்கறதுக்காக பால் வந்துட்டு ஆற வச்ச. என்ன மேமா
കല്യാണമൊക്കെ ഇന്നലത്തെ വീഡിയോ ആക്കി വെക്കും.
ஆச்சு?
അയച്ചോ?
ஆ
കല്യാണമൊക്കെ യൂട്യൂബ് ആക്കിയോ? യൂട്യൂബ് നോക്കല്ലേ?
ஆ
ഫോട്ടോ കാശപ്പാക്കിയോ?
എന്താ കണ്ടുവരണുണ്ട്?
Dream cake.
നീ ഉണ്ടാക്കിയോ?
ഏയ്, ഞങ്ങള് കടയിൽ പോയി പറഞ്ഞില്ലേ
ആ ആ കാണിക്ക,
എന്താ ഉണ്ടാക്കണേ?
ഋത്തുവിന്.
കാട്ട് കാട്ട്.
ഇതെന്താ സംഭവം?
ഇത് നല്ല ടേസ്റ്റ് ഉണ്ടോ കേക്ക്?
ഈ ഉണ്ടാക്കിയതാണ്?
അല്ലല്ല, ഞങ്ങളിപ്പോ കടയിൽ പോയില്ലേ, ഒരു കേക്ക്.
എന്താ സംഭവം അത്?
എവിടെ സ്പൂൺ?
ഈ ഈ- ഈ കാപ്പി നോക്ക്.
ഋത്തുവിന് കൊടുത്തോക്കാം
ആ
കേക്ക്.
சித்தி வந்துட்டு கட்டன் சாயா போட்டுட்ருக்கோம்.
ഏ, കുരുമുളക് കാപ്പി, കുരുമുളകാണേ, കുരുമുളക് കഷായമാണേ.
ம் എന്താ കുരുമുളക് പെട്ടെന്നോ മേമയ്ക്ക് കപക്കെട്ടോ? ஓ ம் சித்தி வந்து அவங்களுக்கு கபக்கட்டுன்னுட்டு அது போட்டிருக்காங்க. இன்றைக்கி மாவாட்டினது. இன்னைக்கு நல்ல வேலை. நாளைக்கு இட்லி ஊற்றுவாங்க. ஆ ஆற வச்சிருக்கேன்.
എന്താ
ஒரு அடைச்சிட்டு வைக்க அச்சு. ம் இந்தா, அதுக்கு தான் ஹைட் இருக்கக்கூடாதுன்றது.
അമ്മ
நல்லா ஹைட்டு பின்ன.
இன்றைக்கி வந்துட்டு வீட்டில் மதியம் செஞ்சாங்களே அதுதான் இருக்கும். இது வந்து சுக்கு தண்ணி அப்படியே அடுப்பில் போட்டுட்டாங்க. இது பப்படம் பார்த்தாவே தெரியும். இதில் என்ன வச்சுருக்காங்கன்னா உருளைக்கிழங்கு. எஸ், மதியம் நான் காமிச்சிருப்பேன், அதே உருளைக்கிழங்கு தான். ஆனால் நான் எடுக்கவே இல்லை. இது மிளகாஷ்ரம் மதியம் நான் சாப்பிடவே இல்லை, அதனால எடுக்கலை. இப்போது அது சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இது குறுக்கங்க, இது வந்து மட்டரி, இது பொன்னியாரி. ம் கரெக்டாக சொன்னேன்னா அவ்வளோதான். நேற்று எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து வந்த காரக்குழம்பு, எங்கள் மாமியார் வச்ச காரக்குழம்பு, வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு. அது இப்போ எடுத்து வெளியில் வச்சுருக்காங்க.